இல்ல பதினேழு அடுத்து பதினஞ்சு.
பெரிய மாட்டில் பந்தயம் இல்லை. ரைட்.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு இழுத்து போ இழுத்து போ மாடு கூட வருது இழுத்து போ. கார் போட்டு. முதலாவதாக குளித்தலை ராஜசேகர். கார் போ கார் போ கார் போ கார் போ மாடு கூட வருது. போட்டு கார்.
ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக உமையாள்புரம் ராஜசேகர் குளித்தலை kutty prabha. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டம்பட்டி எஸ் பங்களாமணி S P Pattanam A K T brother.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக காரணிக்காடு. ஐயா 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 கமிட்டி நல்லா இருக்கு, அடிக்காதீங்க, ஒண்ணுமே கேட்காது யூடியூப்ல. முன்னாடி போயாச்சும் அடிங்க. பேட்டரி இல்ல என் வண்டிக்கு, இல்லைன்னா கலட்டியாக கொடுங்க. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபானு கார் போட்டும்.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவாமுனி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan. ஓட்டி வருகின்ற சாரதி கெவின் வீரராகபுரம் கரண். வணக்கம்.
மாடு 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 மாடு.
இரண்டாவதாக உமையாள்புரம் ராஜசேகர் குளித்தலை kutty prabha.
கொஞ்சம் லாங்லேயே வச்சுக்கப்பா நீ.
மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபானு உறுதிக்கோட்டை மகா பைனான். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan.
ரெண்டு மாடை விட்றாத.
ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
ஏத்தி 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 ஏத்தி.
ஆட்டோ ஒதுக்கிக்கங்க. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுபியா அஜ்மல் கான். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நம்ம கார் போட்டுமியா நம்ம கார் போய்க்கட்டும்.
ஆட்டம் முடிஞ்சு. லைன் மாறி ஓடு.
மதமாடு எஸ்பி பட்டாளம்பட்டி எஸ் பங்களாமணி.
முன்னாடி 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 போய் அது அழுக ஆரம்பிக்கும்.
இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Kuppathevan Thangavamuni Ramanathan அவர்களுடைய மாடு.
ஆ அப்படியே அப்படியே அப்படி.
தற்பொழுது மூன்றாவதாக உமையாள்புரம் ராஜசேகர் குளித்தலை kutty prabha. நான்காவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபானு உறுதிக்கோட்டை மகா பைனான். கார்போட் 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 மாட்டாமக்கியா கரண மாட்டாமக்கியா கார்போ கார்போ அட கார் போனே நீ ஏனே ஸ்லோ பண்ற? வளைவு திரும்பி நீ மாடு போய்கிட்டே இருக்கணும். பைக் வாங்கயா பைக் வாங்கயா. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Sanguva Muni.
ஓரண்டு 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 ஓரம் ஓரம் அப்படி பாடியா.
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கட்டப்பா சந்துரு. இரண்டாவதாக S P Pattanam A K T brother.
ஐயா ஓடி பக்கமா தூரமா? ஓடி தூரம் தானே? என்ன என்ன மூவ் பண்ணு, மூவ் மூவ் பண்ணிக்கணே.
பூசாரி கவுண்டமண்டி
ஸ்லோவா ஸ்லோ.
போட்டான் நயன்தாரா வரட்டும் போட்டான் பிராமணையா போட்டான்.
ஓடி ஓடி ஓடி.
இடம் என்ன இருக்கு? முதல்ல இருந்தா மாட்டிட்டோம்.
இடம் இடம் இருந்தாதான். ஸ்லோவா அங்கே போய் மாடி. ஸ்லோவா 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 ஸ்லோவா. ஓடி ஓடி.
அது கிடையாதுடா, அது கிடையாது.
வந்துச்சா? ஓடு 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 ஓடு. மாமாடு பேர் என்ன? ஓடி பக்கமா. ஓடி ஓடிய.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவது பின்னாடி வர பைக் வந்துருங்கன்னே முன்னாடி வந்துருங்க. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பந்தயம் இருக்கு, பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்.
என்ன அண்ணன் நண்டன் போடுறா.
சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான் போட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டன்.
ஓடினே
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சுந்தரபாண்டி. லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரம் கட்டி பழக்கணும் என்னைக்கா என்னதான் புளிய மரத்துல ஓரம் கட்டா ஓரம் கட்டுறது.
ஆட்டுக்கோப்பு கொடியா
கதையா
போடுற தண்ணி ஊத்தி இழுத்துட்டு வந்துடுறாங்க திறந்து திறந்து. போகக்கூடாது அப்படி. ஏய் தள்ளுறா கை பிடிக்க. அவ்வளவுதான். ஆ சரியா. ரொம்ப விட்டு நஞ்சா கையை வையா, ரொம்ப விடியா.
போடா.
ஐயோ போல அங்கே பாரு போச்சியா ஏய் திரும்பிக்கிட்டியா?
அந்த வேலையை விட ஆரம்பிச்சு
சொன்ன நான் சம்பவம் பண்ணும்னு இந்தாங்கிறத உள்ள போற
வேலையை ஆரம்பிச்சு.
போது போக மாத்துக்கா.
வெரி ஸ்லோ.
நான் போயிட்டு வரேன். யாரும் வீடியோ பார்த்தவனு மாடு ஓட்ட மாட்டோம் தெரியுமா?
ஆ
எந்த ஊர்லயும் பார்த்தா வீடியோ பார்த்தவனு மாடு ஓட்ட மாட்டாங்க. ஹாய் ஏய் எனக்கு வழியா விடுங்களே. ஆ
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா. நீங்கள் எங்கே போறீங்க?
மொத மாடுலாம் காண வேலை
ஒரு அவசரம் இல்லை.
ஓட்டுறாவிக்கு ஓட்டுறாவிக்கு. நான் போயிட்டு வரேன்.
மாடெல்லாம் போயிடுச்சு, நம்ம போக முடியாது. பின்னால கொஞ்சம் பாருங்க. நான் வந்தாலே
Slow slow slow.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யான பி எஸ் கே.
ஓரம் ஓரம்.
மூன்றாவதாக குப்பத்தேவன் தங்கவாமுனி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர்கேஎம் பிரதர் ராமநாதன். ரெண்டு சுற்று பந்தயம், முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, நின்னுக்கிறீங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
யாரும் போயிடாது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
அப்படியே அப்படியே போங்க.
வெயில் எல்லாம் இல்ல, அதனால நின்னுக்கிறீங்க. சிலு சிலுன்னு தான் காத்து அடிக்குது.
சென்ட்ரா சென்ட்ரா போய்ங்க. ஓடி ஓடிக்க.
இன்னும் ஒரு செட்டு இருக்கு. விரசு ஓட்டிங்க, விரசு ஓட்டிங்க, விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. பொறுப்பாளர்கள் பந்தயம் பார்த்துக்கிட்டே வர்றாங்க வண்டியில. விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. வேல்வரையா பூந்தோட்டமா?
சென்ட்ரா போய் சென்ட்ரா
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்கயா, பைக் வாங்கப்பா. மாடு வச்சு பார்க்காம ஓட்டுறாங்கல்ல. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Thanguvamuni. இரண்டாவதாக செய்யாடம் இ எஸ் கே நெம்மேலிக்காடு பவித்ரா. காரை ஒதுக்கிக்கங்க. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகாபைனான் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா. மதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M Ramanathan brother Kuppathevan Thanguvamuni. மாடு கருத்து ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யானம் இ எஸ் கே. மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான். பதினேழு வண்டி சந்திர ஓன்றமாள். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யான பி எஸ் கே. மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு.
இங்கிட்டு வாங்க.
கார் போட்டு பைய கவனம் கவனம் கவனம். கார் போட்டு ஆட்டோக்களுக்கு ஆட்டோக்களுக்கு கவனம்.
ஓடி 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 ஓடி.
தள்ளிக்கங்கய்யா. பாக்கியா நின்னுக்க, அவ்வளவுதான். திரும்ப நின்னுக்க. கார் போட்டு. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Thanguva Muni. முன்னாடி போங்க, பைக் முன்னாடி போங்க, பைக் முன்னாடி.
மொதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Thangava Muni. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா. பைக் வாங்க முன்னாடி. பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். தற்பொழுது உறுதிக்கோட்டை மகா பைனான். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா ஜெயானம் இஎஸ்கே. நாங்க பார்க்கையில் நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரபியா. வரட்டும் பார்ப்போம். பைக்கில் ஓர ரெண்டு போங்க. தெற்குப்பட்டி பிரேமா எட்டிச்சேரி மோகுவா மாவிலக்காவே. பைய கவனமா பிடிச்சி எடுத்து விடலாம். முதலாவதாக வேல்வரை குப்ப முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Thangava Muni. இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான். மூன்றாவதாக நெம்மேலி மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. பாட்டு கவனமா பிடிங்க. நகத்தடி முப்பது கணக்கு. கவனம் கவனம் கவனம். ஆறு பிரிச்சு போற கட்டிட்டு பாட்டிங்க. எல்லாம் போடு எல்லாம் போடு கவனம்.
அதான் ஆட்டிட்டு.